ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் வழியில் ஹிந்தி கற்போம் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் ஹிந்தி ரிலேட்டடான விஷயங்கள், அப்புறம் ஹிந்தி basics, ஹிந்தி பேசுகிறதுக்கான விஷயங்கள் இதெல்லாம் வந்து நாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து கிரியா விசேஷன், அதாவது adverbs, வினையுரி சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில், அதுதான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஹிந்தியில் எப்படி சொல்லணும், தமிழில் ப்ளஸ் இங்கிலீஷில் எப்படி சொல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். வினையுரி சொற்கள் adverbs, அதாவது கிரியா விசேஷன் அப்படின்னா, கிரியா அப்படின்னா என்னென்னா ஒரு செயல், ஒரு வினை. கிரியா விசேஷன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு செயல் அப்படின்றது நடந்திருக்கு, ஓகேவா? அது வந்து எப்படி நடந்தது, வேகமாக நடந்ததா, மெதுவாக நடந்ததா, விரைவாக நடந்ததா, சுலபமாக நடந்ததா அப்படின்னு சொல்லி ஒரு வினை நடந்ததோடு சேர்த்து அது எப்படி, என்ன, எவ்வாறு அப்படின்ற அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்குள்ளே நம்ம வருவோம் இல்லையா? வெர்ப் அப்படின்றதோட அட்வர்ப், அதாவது வினை உரி சொற்கள், கிரியா விசேஷன். அதற்கான ஒரு சில வார்த்தைகளை இப்போ பார்க்கலாம். ஜல்தி சீக்கிரம், விரைவாக, அவசரமாக, குயிக்லி, ஏர்லி, சூன். தேர் சே நேரம் கழித்து, தாமதமாக, லேட். தேஸ் வேகமாக, ஃபாஸ்ட். தீரே தீரே மெதுவாக, ஸ்லோலி. பில்குல் முற்றிலும், நிச்சயமாக, குவைட். ஆசானி சே சுலபமாக, ஈஸிலி. ஜோர் சே பலமாக, கனமாக, உரக்க, ஹெவிலி. அதாவது ஜல்தி சீக்கிரம், தேர் சே தாமதமாக, தேஸ் வேகமாக, தீரே தீரே மெதுவாக, பில்குல் முற்றிலும் நிச்சயமாக, ஆசானி சே சுலபமாக, ஜோர் சே பலமாக, கனமாக. இதெல்லாம் வேணால் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் இனி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வீடியோஸில் வந்து இதெல்லாம் வந்து எப்படி சென்டென்ஸில் வந்து ஃபார்ம் பண்ணி இந்த வார்த்தைகள் வரும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போது இதனுடைய வார்த்தைகள் என்ன, அதனுடைய மீனிங் என்ன அப்படின்றத மட்டும்தான் பார்க்குறோம். அடுத்து அச்சி தரஹ் நன்றாக, வெரி வெல். சுப்சாப் பேசாமல், அமைதியாக, குவைட்லி. ஜரூர் அவசிய, அவசியம், கட்டாயம், கண்டிப்பாக, ஷியோர்லி, சட்டன்லி. அச்சி தரஹ், சுப்சாப், ஜரூர், அவசிய. டீக் சரியாக, எக்ஸாக்ட்லி, கரெக்ட்.
கலத் தவறான, ராங், குஷி சே மகிழ்ச்சியாக, ஹாப்பிலி, அச்சானக் திடீரென, சடன்லி, ஆஜ் இன்று, டுடே, கல் நேற்று, நாளை, எஸ்டர்டே, டுமாரோ. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நேற்று ப்ளஸ் நாளை ரெண்டுக்குமே வந்து கல் அப்படின்ற வார்த்தை தான் வந்து ஹிந்தியில் உபயோகப்படுத்தப்படும். பர்சோம் நேற்று முன்தினம், நாளை மறுநாள். கல் எப்படியோ அதே மாதிரி தான் முந்தா நேற்று, நாளா நாளைக்கு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து பர்சோம். அதுவும் வந்து ஒரே வார்த்தைகள் தான். Day before yesterday, day after tomorrow. ஆஜ்கல் இந்நாட்களில், நவ்வடேஸ், அக்சர் அடிக்கடி, ஆஃபன், பகுதா பெரும்பாலும், மோஸ்ட்லி, பிராயக அதிகத்தர். கபி ஆர் கபி பி ஒரு பொழுதும், எவர், கபி கபி எப்பொழுதாவது, சம்டைம்ஸ், ஹமேஷா எப்பொழுதும், ஆல்வேஸ், துரந்த் ஃபௌரன் ஜட் உடனே உடனடியாக, அட் ஒன்ஸ் இமீடியட்லி. இது ரெண்டு சொல்லி நான் வரணும். ரோஸ் பிரதிதின் தினமும் ஒவ்வொரு நாளும், டெய்லி எவ்ரிடே, அந்தர் பீத்தர் உள்ளே, இன்சைடு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுக்கிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு, ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then like பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, அடுத்து பாஹர் வெளியே, அவுட் சைட், ஊப்பர் மேலே, எபோவ் அப், நீச்சே கீழே, டவுன் பிலோ, ஆகே முன்னால், ஃபார்வர்ட் ஃபர்தர், பீச்சே பின்னால், behind at the back of, சாம்னே எதிரில், ஆப்போசிட் இன் ஃப்ரண்ட் ஆஃப், pass அருகில் பக்கத்தில், நியர் தூர் தொலைவில் தூரம், ஃபேர் டிஸ்டன்ட், பகுத் மிக மிக்க வெரி, அதிக் ஜியாதா அதிகம் நிறைய, மச் மோர் கம் குறைவான, லெஸ். இந்த வார்த்தைகளெல்லாம் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் நடந்து போனேன் அப்படின்னா எவ்வளோ தூரம் நடந்து போனேன், பக்கத்தில், பின்னாடி, முன்னாடி, அப்புறம் வந்து நான் சாப்பிட்டேன், எவ்வளோ சாப்பிட்டேன், நிறையா சாப்பிட்டேன், கம்மியாக சாப்பிட்டேன், இல்லை எப்போதாவது சாப்பிடுவேன், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அட்வர்பாக வினையுரி சொல்லாக வருது இல்லையா? இதெல்லாம் எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். இப்போது இந்த வார்த்தைகளெல்லாம் ஒரு தடவை நான் படிச்சு காட்டிடுறேன், ஓகேவா? ஜல்தி, தேர் சே, தேஸ், தீரே தீரே, பில்குல், ஆசானி சே, ஜோர் சே, अच्छी तरह, चुपचाप, ज़रूर, अवश्य, ठीक, गलत, खुशी से, अचानक, आज, कल, परसों, आजकल, अक्सर, बहुधा, प्रायः, अधिकतर, कभी और कभी भी, कभी कभी, हमेशा, तुरंत, फौरन, झट, रोज़, प्रतिदिन, अंदर, बाहर, ऊपर, नीचे, आगे, पीछे, सामने, पास, दूर, बहुत, अधिक, ज़्यादा, कम. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பாய்.